பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 5 ஆயத்தொலை வடிவியல் பயிற்சி 5.3இல் எட்டாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு பூனை XY தளத்தில் -6, -4 என்ற புள்ளியில் உள்ளது. 5, 11 என்ற புள்ளியில் ஒரு பால் புட்டி வைக்கப்பட்டுள்ளது. பூனை மிக குறுகிய தூரம் பயணித்து பால் அருந்த விரும்புகிறது எனில் பாலை பருகுவதற்கு தேவையான பாதையின் சமன்பாட்டை காண்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நம்ம இரண்டு புள்ளிகளுக்கு இடையிலான நேர்கோட்டின் சமன்பாட்டை கணக்கிடணும். தீர்வுல பூனை பாலை பருகுவதற்கு கடந்து செல்லக்கூடிய இரு புள்ளிகளையும் எழுதிக்கிறோம். பூனை பாலை பருகுவதற்கு தேவையான -6, -4 மற்றும் 5, 11 என்ற புள்ளிகள் வழி செல்லும் நேர்கோட்டின் சமன்பாடு. இரு புள்ளி வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாடு தான் எடுக்க போகிறோம். இரு புள்ளி வடிவிலான நேர்கோட்டின் சமன்பாடு y minus y1 by y2 minus y1 equal to x minus x1 by x2 minus x1. முதல் புள்ளியானது x1 y1, இரண்டாவது புள்ளியானது x2 y2. அதாவது x1, y1 என்பது -6, -4, x2, y2 என்பது 5, 11. இதை பிரதியிடலாம். Y minus y1 minus 4 by y2 minus y1. y2வின் மதிப்பு 11 minus of minus 4 equal to x minus x1. x1 என்பது -6ன்னு இருக்குது, பை x2 ஆனது 5 minus of minus 6, minus into minus plus y plus 4 by 11 plus 4, minus into minus plus x plus 6 by 5 minus into minus plus 6. இதை சுருக்கலாம். y plus 4 by 11 plus 4 15, x plus 6 by 5 plus 6ஓட மதிப்பு 11. குறுக்கு பெருக்கம் பண்ணிக்கலாம். 11 பெருக்கல் y plus 4 equal to 15 பெருக்கல் x plus 6. 11 y plus 11 பெருக்கல் 4 44, 15 x plus 15 பெருக்கல் 6 90.
அனைத்து மதிப்புகளையும் இடது பக்கமே கொண்டு வந்துடலாம். 11 15 எக்ஸ் ஆனது ப்ளஸில் இருக்கிறதுனால, எக்ஸின் உறுப்பு ப்ளஸில் இருக்கிறதுனால இடது பக்க மதிப்புகளை வலது பக்கம் கொண்டு போயிட்டோம்னா இங்கே 0 ஆகிடும். 15 எக்ஸு, எக்ஸுக்கு அடுத்து ஒய் உறுப்பு மைனஸ் 11 ஒய் ப்ளஸ் 90, 44 வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 44. 0 ஈக்குவல் டு 15 எக்ஸு மைனஸ் 11 Y, 90 minus 44 plus 46. மாற்றி எழுதிக்கலாம். அப்போ 15 எக்ஸ் மைனஸ் 11 ஒய் ப்ளஸ் 46 ஈக்குவல் to 0 என்பது தேவையான பாதையின் சமன்பாடாகும். Thank you.